குருஷேத்திர போரோட ரெண்டாவது நாள். முதல் நாள் போர் வந்து வெற்றிகரமா போகல பாண்டவர்களுக்கு, பயங்கர சோகமா இருக்காங்க. ஏன்னா அவங்களோட முக்கியமான ஒரு போர் வீரன் ஸ்வேதன் இறந்துடுறாரு. இன்னைக்கு அமைக்கக்கூடிய ஒரு வியூகம் பீஷ்மருக்கு எதிராக இருக்கும். ஏன் அப்படின்னா நேத்து பீஷ்மர் செஞ்ச அந்த அட்டூழியத்துக்கு அளவே கிடையாம போச்சு. போற இடமெல்லாம் அடிக்கிறாரு. ஆளு வயசானவன் தான் பேரு, ஆனா போற இடமெல்லாம் அழிவுதான். எத்தனை போரை பார்த்திருப்பாரு, போற போற இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான் அவருக்கு. அவர் காலத்துல அவரை எதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாத அளவுக்கு வீரன். அதனால இன்னைக்கு அமைக்கக்கூடிய வியூகம் பீஷ்மர் நினைச்சு கூட பார்க்க கூடாது, அவரால் உள்ளேயே வரக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு வியூகத்தை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திட்டம் போடுறாங்க. அப்போ திருஷ்டதீபன் வந்து ஒரு அழகா வந்து ஒரு வியூகத்தை சொல்றான். என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு கிரௌஞ்ச வியூகம் அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிரௌஞ்ச வியூகம் எப்படி இருக்கும்னா, அது ஒரு கொக்கு ஷேப்ல இருக்கும். கிரௌஞ்சன்றது ஒரு கிரௌஞ்ச பறவை, அது கொக்கு ஷேப்ல இருக்கும். அதோட ரெண்டு கை, அது கொக்கு வானத்துல பறந்து வருது இல்லையா, அந்த ஷேப்ல இருக்கும். அதோட தலைப்பகுதியில வந்து ஒரு பெரிய வீரன் இருக்கணும், அவரை தாண்டி உள்ள வர முடியாது. அதே மாதிரி அதோட படைகளை வந்து முன்னாடி நகர்த்தி போறதுக்கு இடது பக்கம் வந்து ஒரு பெரிய வீரனும் வலது பக்கம் ஒரு பெரிய வீரனும் இருக்கலாம், முடிவு பண்ணிடலாம். அதே மாதிரி தர்மனை வந்து நம்ம பின்னாடி வச்சிடலாம். ஏன் அப்படின்னா தர்மனை கொன்னுட்டா போர் முடிஞ்சிடும். அப்போ எதிரியோட இலக்கு யாரா இருக்குன்னா தர்மனை கொல்றதா தான் இருக்கும். அதனால பின்னாடி வச்சிடுறாங்க தர்மனை. தலைப்பகுதியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா துருபதன் இருக்கான். துருபதன் யார் அப்படின்னா பாஞ்சால தேசத்தோட ராஜா, பாஞ்சாலியோட அப்பா, திருஷ்டதீமனோட அப்பா. இந்த ரெக்கையோட ஒரு பக்கத்துல பீமனும் இன்னொரு பக்கத்துல திருஷ்டதீமனும் இருக்கிறாங்க. இப்படி வந்து படை முன்னாடி போயிட்டு இருக்கு. அர்ஜுனன் வந்து படைக்கு நடுவுல வந்து நின்றுட்டு இருக்கான். படை முன்னேறி போயிட்டே இருக்கு. பீஷ்மர் அங்கிருந்து வர்றாரு. பீஷ்மர் இந்த படையை அப்படி பாக்குறாரு. இதெல்லாம் ஒரு படை. அவருக்கு இதை பாக்குறது எப்படி இருக்கு அப்படின்னா குழந்தைங்க விளையாடுற பொம்மை மாதிரி இருக்குது. ஏன்னா எத்தனை வியூகத்தை பார்த்தவர் அடிச்சு உள்ள வர்றாரு. பீஷ்மரோட ஒரு அம்புக்கு கூட முன்னாடி இருக்கு தாங்கல, என்ன துருபதம் தாங்கல, யாருதான் படம் அப்படி உடையுது. என்ன அவ பீஷ்மர் வந்து அவ பீஷ்மரோட வேகத்தை கட்டுப்படுத்தவே முடியல. உள்ள வராரு. ஐயோ மொத்த மொத்த படையும் காலி பண்ணிடுவார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்கு யோசனை வருது அப்படின்னா அர்ஜுனனுக்கு வருது. அர்ஜுனன் வந்து என்ன பண்றான்னா கர்ணன் கண்ணனை சொல்றான், Krishna நீ வந்து தாத்தா நோக்கி போ, அவர் வந்து விட்டா இன்னைக்கு படையை போற நேற்று மாதிரி காலி பண்ணிடுவாரு, அதனால இன்னைக்கு நான் அவரை நேருக்கு நேர் எதுக்க போறேன் அப்படின்னு சொல்லி பீஷ்மரும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் மோதுறாங்க. அந்த அந்த காலத்துல வந்து இந்த தேர் ஓட்டிக்கு வந்து தகவல் சொல்றதெல்லாம் ஈஸி கிடையாது. ஏன் அப்படின்னா யுத்த சத்தத்துல ஒண்ணுமே கேட்காது. அப்ப இப்படி போ அப்படி போன்னு எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பின்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த வில்லாளி என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த தேரோட்டியோட இடது கன்னத்துல காலை வச்சு தட்டுவாங்க. தட்டினா இடது பக்கம் போகணும்னு அர்த்தம், வலது பக்கம் கன்னத்துல தட்டினா வலது பக்கம் போகணும்னு அர்த்தம். இப்படி கிருஷ்ணனுக்கு வந்து தகவல் சொல்றான் அர்ஜுனன். சொல்லி பீஷ்மர் எதிர்க்க போய் நிற்கிறான். பீஷ்மரும் அர்ஜுனனும் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல நிற்கிறாங்க. பா யார் யாரு பாட்டனும் பேரனும் நிற்கிறாங்க. யுத்தம்னு வந்துச்சுன்னா அர்ஜுனன் நினைப்பாங்க தாத்தா சொல்லி, ஆனா பீஷ்மர் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாப்புல. எத்தனை போரை பார்த்தவரு, போர் வந்துச்சுன்னா போர் மட்டும்தான். அடி சரியான அடி வாங்குறான் யாரு? அர்ஜுனன். ஆனா அர்ஜுனன் பெரிய வீரன். அர்ஜுனன் வந்து அவனோட காலத்துல வந்து அவனுக்கு இணையான வீரன் இல்லைன்னு பேர் வாங்கின அளவுக்கு, அதனால அவன் பேரு விஜயன் பேர். தாத்தாவும் பேரனும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. வில்லுன்னு அதை வந்து குறிப்பே சொல்றாங்க, எழுபத்தி ஏழு அம்புகள் வந்து விட்டாராம். எழுபத்தி ஏழு அப்படின்னா வெறும் எழுபத்தி ஏழு கிடையாது, ஏழு அப்படின்னா எண்ணற்றன்னு அர்த்தம். இப்போ எத்தனைன்னு கணக்கும் போட முடியாத அளவுக்கு அர்ஜுனன் அம்பால தாக்குறாரு பீஷ்மர். இந்த பக்கம் யார் நிக்கிறான்னா பீமன் நிக்கிறான். இந்த பக்கம் வந்து திருஷ்டத்யுமனும் துரோணரும் வந்து சண்டை போடுறாங்க. துரோணரும் திருஷ்டத்யுமனும் ஏன் சண்டை போடுறாங்க அப்படின்னா, திருஷ்டத்யுமன் கையால தான் வந்து துரோணர் மடிவார் அப்படின்றது அவரோட விதி. அதனால இன்னைக்கு வந்து எப்படியா துரோணரை கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லி பாண்டவர்களுக்கு ஒரு கணக்கு. அதனால ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது உண்மையான பிரச்சனை இப்பதான் ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, துரோணருக்கும் திருஷ்டத்யுமனுக்கும் சண்டை நடக்குது. துரோணர் அளவுக்கு திருஷ்டத்யுமன் வந்து ஒரு பலசாலி கிடையாது. அஸ்திரங்கள் வந்து துரோணருக்கு நிறைய கையில இருக்குது. ஏன்னா அவர் வந்து பரசுராமர்ட்ட எல்லா அஸ்திரங்களையும் வாங்கினவர். அவர்கிட்ட எல்லா அஸ்திரங்கள் இருக்கிறதுனால துரோ துஷ்டத்யுமனால தாக்கு பிடிக்க முடியல. துஷ்டத்யுமனும் மிகப்பெரிய வீரன் தான். அதனாலதான் பாண்டவர்கள் படைக்கு தளபதியை தலைமையேற்று நிற்கிறான். ஆனாலும் முடியல. என்ன பண்றான், துரோணர் நம்மளை வந்து காலி பண்ணிடுவார் போல் இருக்கு, நமக்கு உதவிக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து கத்துறான். ஓ பீமா வாடா, அங்கிருந்து ஓடி வாடா, என்னை காப்பாத்துறா அப்படின்னு கத்துறான். இந்த சவுண்டு வந்து கேட்டு பீமன் அங்கிருந்து வரான். பீமன் வந்து அந்த பறவையோட அந்த வியூகத்தோட இன்னொரு ரெக்க பக்கத்துல இருக்கான் இல்லையா, அங்கிருந்து ஓடி வரான். வர வழியில் இருக்கக்கூடிய எதிரி படைகள் எல்லாம் வந்து அடிச்சு துவம்சம் பண்றான். பீமன் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, யானை பலம், அதாவது ஆயிரம் யானை பலம் உள்ளவன். அவன் ஓடி வரான். வர வழியில இருக்கக்கூடிய படைகளை பூரா காலி பண்றான். இதை பாக்குறான். யார் பாக்குறான்னா துரியோதனன் பாக்குறான். துரியோதனன் யாருக்குமே பயப்பட மாட்டான். ஆனா ஒரே ஒரு ஆளுக்கு தான் பயப்படுவான், பீமன் தான். அவன் நைட்டு படுத்திருந்தா கூட அவன் கனவுல யார் வருவா அப்படின்னா பீமன் தான் வருவான். திடீர்னு எந்திரிச்சு முழிச்சு உட்காந்து. அப்போ பீமன் ஓடி வர்றதை பார்த்தா இவனுக்கு பயம் வந்துருச்சு. எங்க ஓடி வந்து வந்து திருஷ்டத்யுமனுக்கு ஹெல்ப் பண்ணிடுவானோ, துரோணர் வந்து கொன்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பீமனுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய படை அனுப்புறான். அந்த படைக்கு பேர் வந்து கலிங்க படை. இந்த கலிங்க படைக்கு போய் ஆர்டர் போடுறான். இன்னைக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது, அவன் வந்து இந்த பக்கம் வந்துடவே கூடாது, அவனை தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி கலிங்க படைக்கு ஆர்டர் போடுறான். அந்த காலத்துல எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய படைகளும் வந்து இந்த போர்ல பங்கேற்றது. அப்படி கலிங்க படையப்படுறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரிசா இருக்கு இல்லையா, அதான் கலிங்க படை. ஆஹ் அந்த கலிங்க நாட்டிலிருந்து வந்த படையை வந்து எதிராக திருப்பலாம், பீமனுக்கு எதிராக திருப்ப. ஆனா பீமனுக்கு முன்னாடி நிக்க முடியுமா? நிக்க முடியல. அந்த ஒட்டுமொத்த படையும் காலி பண்ற அளவுக்கு வந்து அவன் வந்து ஆக்ரோஷமா நிக்கிறான். கதாயத்துக்கு சுழற்றானா ஒரு சுழட்டுக்கு நூறு பேர் கீழே விழுகிற அளவுக்கு வந்து அடிக்கிறான். ஆஹ் அப்போ பீஷ்மர் பாக்குறாரு, இந்த துரியோதனுக்கு அறிவே கிடையாது, என்ன பீமனை எதிர்க்கிறதுக்கு ஒரு படம்லாம் பத்தாது, எப்படி வந்து அவனை வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனனை திட்டிக்கிட்டே வந்து இப்ப அர்ஜுனன் கூட சண்டை போட்டு இருந்தவன் அர்ஜுனன் அப்படியே விட்டுட்டு நேரா பீமனை நோக்கி போறாரு. ஏன்னா அந்த படையை காப்பாத்தணும், இந்த படைக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி போறாரு. கலிங்க படைக்கு சப்போர்ட் பண்றதுக்காக போறாரு. பீஷ்மர் போனார்னா பீமனை வந்து ஏதாவது பண்ணிடுவாருன்னு சொல்லி பயந்துகிட்டு சாத்தியகியும் அபிமன்யும் ஓடி வராங்க. ரெண்டு பேரும் வந்து ஆளுக்கு இந்த பக்கம், பீஷ்மருக்கு ரெண்டு பக்கமும் தேரோட ரெண்டு பக்கம் நின்றுகிட்டு அம்பு போடுறா விடுறாங்க. பீஷ்மரோட ஒரே கவனம் யார் அப்படின்னா பீமனை அடிக்கணும்னு சொல்லி அவர் வந்து பீமன் நோக்கி போயிட்டு இருக்காரு. பீஷ்மர் வந்து அசால்ட்டா இங்க ரெண்டு பேரும் சமாளிக்கிறாரு, சாத்தியகியையும் அபிமன்யும். அபிமன்யு யார் அப்படின்னா அர்ஜுனோட மகன் தான் அபிமன்யு. அதே மாதிரி சாத்தியகி யார் அப்படின்னா யாதவ குல வீரன், கிருஷ்ணனோட நாராயணி சேனையில இருந்தவன். இந்த நாராயணி சேனை இவங்களுக்கு துரியோதனனுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ கிருஷ்ணன் வந்து பாண்டவர்கள் பக்கம் வந்துடுறாங்க. அப்போ பாண்டவர்கள் பக்கம் கிருஷ்ணன் வரும்போது இதே சாத்தியகி வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படையில வந்து சேர்ந்து இப்படி ரெண்டு பேரும் அபிமன்யுவும் சாத்தியகியும் பீஷ்மர் எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனா இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இவர் வந்து பீமனை நெருங்கிட்டாரு. இப்ப பீமனை நெருங்கிட்டா பீமனை முடிச்சிருவாரு. அப்ப இவர் என்ன பண்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, சரி பீஷ்மர் ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம இந்த பீஷ்மர் குதிரையை வந்து நம்ம காயப்படுத்திடலாம்னு சொல்லி அம்பாள் அடிக்கிறாங்க. அம்பாள் அடிச்ச உடனே குதிரைக்கு வந்து காயமாயிருது. குதிரை காயமாயி தறிகட்டு ஓட ஆரம்பிக்குது. தேர் அடிச்சு உடைக்கிறாங்க. என்ன பீஷ்மர்னால வந்து பீமன் கிட்டே போக முடியல. அவன் வந்து போறதுக்குள்ள வந்து அந்த அந்த கலிங்க படையை நிர்மூலம் பண்ணிடுறான். ஒட்டுமொத்த படையும் காலியாயிரு. அப்போ அந்த போரோட அன்னைக்கு இறுதி கட்டம் நெருங்கிருக்கு, சாயங்காலம் ஆயிருது. என்ன சங்கு ஊதப்படுது. இந்த நேரத்துல வந்து யார் கை ஓங்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் கை ஓங்கி இருக்குது. பாண்டவர்கள் வந்து அன்னைக்கு வெற்றி முகமா இருக்கிறாங்க. பாண்டவர்களோட கௌரவர்களோட இழப்பு அன்னைக்கு அதிகமா இருக்குது. இரண்டாவது நாள் வெற்றி பாண்டவர்களுக்கானது. அர்ஜுனன் வந்து மிகப்பெரிய சந்தோஷத்துல இருக்கிறான். இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிட்டோம், இதே ஒரு உற்சாகத்தோட நம்ம வந்து நாளை போர் யுகத்தை வகுக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஒண்ணு சேர்த்து சாயங்காலம் பேசுறாங்க. நாளைக்கு என்ன வியூகமா இருக்கும் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை என்ன வியூகம் அப்படின்னு சொல்லி பா பார்த்து.